அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Palani Jayamenugopal. 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னாதிபதியும் 3 7 11 அதிபதியும். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதிக்கு 3ஆம் அதிபதியோ 7ஆம் அதிபதியோ 11ஆம் அதிபதியோ 6 8 இருக்கக்கூடாது. இந்த 3 பாவங்கள்லையுமே இப்போ 3 பாவாதிபதிகளுமே லக்னாதிபதிக்கு 6 8 இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருடைய தாம்பத்திய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. வீரியஸ்தானாதிபதிகள் லக்னாதிபதிக்கு மறையக்கூடாது. லக்னாதிபதியும் வீரியஸ்தானாதிபதிகளும் 6 8 அமைஞ்சிட்டாங்கன்னா அந்த ஜாதகருடைய திருமண வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, லௌகிக வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா வீரியம் இல்லைன்னா காரியம் கெட்டு போயிடும். அப்போ எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்னாதிபதியும் 3 7 11 பாவாதிபதிகளும் 6 8 இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் வாழ்க்கை தொந்தரவு. நன்றி, வணக்கம்.